Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு வந்துட்டு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவாச்சு. அந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக வந்து அவர் வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி தான் வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தார். அவரே வந்துட்டு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ வருஷத்துக்கு கட்டி எடுத்திருந்தாருன்னா அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே வந்து பண்ணி வச்சிருக்கோம். மினிமம் சார்ஜஸ் மட்டும் வந்து வாங்கியிருப்பாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போட்டு வச்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு திடீர்னு அந்த அஞ்சு லட்ச ரூபா வந்து அவங்க பையன் மேலே வந்துட்டு அவங்க கடனாக வந்து வச்சுட்டாங்க. அவருக்கு இனிமேல் கொஞ்சம் க எல்லா வேலையும் வந்து பார்க்க முடியாது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணதுனால. அதனால முடிஞ்ச அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா கட்டிடுங்க. சில வருஷங்களில் வந்துட்டு நீங்கள் அந்த இது வந்து கிளைம் பண்ணால் கூட போயிருவீங்க. அது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினச்சிருக்க வேண்டாம். அது வந்து ஒரு செலவுன்னே வச்சு வச்சுக்கிங்க. இப்போ வந்துட்டு ஒரு சில டிசீசஸ்க்குலாம் வந்துட்டு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை வந்து கிளைம் பண்ண முடியும். அதனால வந்துட்டு நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்ந்து கட்டிக்கிட்டே இருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.